السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு பல பாக்கியங்களை தந்திருக்கின்றான். அல்லாஹுடைய பாக்கியங்கள் அது ஆயிரக்கணக்கானது கிடையாது, லட்சக்கணக்கானது கிடையாது, கோடிக்கணக்கான எண்ணி முடிக்க முடியாத பாக்கியங்களை அல்லாஹ் தந்திருக்கின்றான். வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹ் லா துஹ்ஸூஹா. அல்லாஹுடைய பாக்கியங்களை எண்ண ஆரம்பித்தால் அதை எண்ணி முடிக்க முடியாது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய பாக்கியங்களை ஒரு மனிதன் நினைத்து நன்றி செலுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு பாக்கியங்களை அதிகரித்து தருவேன், இன்னும் பல பாக்கியங்களை தருவேன் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றார். அல்லாஹ் கொடுத்த பாக்கியங்களுக்கு மனிதன் எப்படி நன்றி செலுத்த வேண்டும் என்ற முறையை அல்லாஹ்வே படித்து தந்திருக்கின்றார். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட பாக்கியங்களுக்கு அல்லாஹ்வை புகழ்ந்து எப்படி நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் படித்து தந்த உயர்ந்த வார்த்தை தான் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை. எல்லா புகழுமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்ற வார்த்தை. இது சாதாரண வார்த்தை கிடையாது கண்ணியமானவர்களே. இதை பற்றி இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ் எண்ணி முடிக்க முடியாத பல பாக்கியங்களை தந்திருக்கின்றான். இதை நினைத்து ஒரு மனிதன் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகின்றான், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றான். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அவனை வணங்குவதற்கு தௌஃபீக்கை கொடுப்பது, அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட கடமைகளை செய்வதற்குரிய பாக்கியத்தை கொடுப்பது, ஆரோக்கியமான வாழ்க்கையை ஒரு மனிதனுக்கு கொடுத்து அல்லாஹ் இன்பமாக உலகத்திலே வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பது என்பது அல்லாஹ் கொடுத்த மிக பெரும் பாக்கியங்களாகும். இதை நினைத்து ஒரு மனிதன் புகழ்கின்றான். அல்லாஹ்வுக்கே ஆரம்பமாகவும் கடைசியாகவும் புகழ் என்று இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹ்வை புகழ்வதிலே நிறைய சிறப்புகள் ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்வை புகழ்வதன் மூலமாக அல்லாஹ் ஒரு மனிதனை பொருந்திக் கொள்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், ஒரு மனிதன் ஒரு கவலத்தை எடுத்து தனது வாயிலே போடுகின்றான். அந்த வாயிலே போட்டதற்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் அந்த மனிதனை பொருந்திக் கொள்கின்றான். ஒரு மிடர் தண்ணீரை ஒரு மனிதன் குடிக்கின்றான். குடிக்கும் பொழுதே குடித்து முடித்ததற்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் அந்த அடியானை பொருந்திக் கொள்கின்றான், நேசிக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் முஸ்லிம் திர்மிதியிலே பதிவாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹ்வை புகழ்வதன் மூலம் மீசான் தராசை நிரப்புகின்றான். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை மீசான் தராசை பாரமாக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கின்றது. ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுத்தம் ஈமானின் பாதி. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று சொல்வது தம்லஉல் மீசான், மீசானை நிரப்பும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள அனைத்து தூரத்தையும் நிரப்பக்கூடிய வார்த்தை. எவ்வளவு ஆழமான வார்த்தை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹ்வை புகழ்ந்தால் அல்லாஹ் அந்த மனிதன் உண்மையாளன் என்று உண்மைப்படுத்துகின்றார். ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது, ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், சதக அப்தி, எனது அடியான் உண்மை சொல்லிவிட்டான். என்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டான். எனக்கே எல்லா புகழும், எனக்கே அனைத்து ஆட்சியும் சொந்தமானது என்று ஒரு மனிதன் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹ்வை புகழ்வதன் மூலம் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு பாக்கியங்களை அதிகரித்து கொடுக்கின்றான். ஒரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லக்கல் ஹம்த் கமா யம்பகி லிஜலாலி வஜ்ஹிக் வ அஸீமி சுல்தானிக் என்று அல்லாஹ்வை ஒரு மனிதன் புகழ்ந்தால் மலக்குமார்கள் இதை எழுதுவதற்கு போட்டி போடுகின்றார்கள். ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது, ஒரு மனிதன் இந்த வார்த்தையை சொன்னான், யா ரப் லக்கல் ஹம்து கமா யம்பகி லிஜலாலி வஜ்ஹிக் வ அஸீமி சுல்தானிக், யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும், லக்கல் ஹம்து கமா யம்பகி லிஜலாலி வஜ்ஹிக், உனது முகத்துக்கு உனது கண்ணியத்துக்கு பொருத்தமான முறையிலே எல்லா புகழும் உனக்கே சொந்தமானது, உனது ஆட்சிக்கு பொருத்தமான முறையிலே அனைத்து புகழும் உனக்கே சொந்தமானது என்று சொன்னால் மலக்குமார்கள் தடுமாறுகின்றார்கள், எப்படி இந்த நன்மையை எழுதுவதென்று. இவர்கள் அல்லாஹ்விடத்தில் செல்கின்றார்கள், சென்று சொல்கின்றார்கள், யா அல்லாஹ் உனது அடியான் ஒரு வார்த்தையை சொன்னான், அதன் நன்மையை எப்படி எழுதுவது என்று தெரியாது. அல்லாஹு தஆலா அறிந்து கொண்டு கேட்கின்றான், என்ன சொன்னான்? சொல்கின்றார்கள், உனது அடியான் யா ரப் லக்கல் ஹம்து கமா யம்பகி லிஜலாலி வஜ்ஹிக் வ அஸீமி சுல்தானிக் என்று சொன்னான் என்று சொல்கின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா சொல்கின்றான், எனது அடியான் எப்படி சொன்னானோ அப்படியே நீங்கள் எழுதுங்கள், இப்படி சொன்னதற்குரிய என்னை புகழ்ந்ததற்குரிய கூலியை நானே நேரடியாக கொடுக்கின்றேன் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். சுப்ஹானல்லாஹ். யா ரப் லக்கல் ஹம்து கமா யம்பகி லிஜலாலி வஜ்ஹிக் வ அஸீமி சுல்தானிக். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே ஒரு மனிதர் சமிஅல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னதற்கு பின்னால் லக்கல் ஹம்து ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ என்று அவர் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்துவிட்டு கேட்டார்கள், இந்த வார்த்தையை யார் சொன்னது என்று கேட்டார்கள். அந்த சஹாபி சொன்னார், நான் தான் சொன்னேன் யா ரசூலல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 30 சொச்ச மலக்குமார்கள், 30 சொச்ச மலக்குமார்கள் இந்த வார்த்தையை எழுதுவதற்கு போட்டி போடுகின்றார்கள். சுபஹானல்லாஹ். ஒருவர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னதற்கு பின்னால், இமாம் சொன்னதற்கு பின்னால் அல்லாஹும்ம லக்கல் ஹம்து ஹம்தன் கதீரன் முபாரக்கன் ஃபீ என்று சொன்னால் 30 சொச்சம் மலக்குமார்கள் அதன் நன்மையை எழுதுவதற்கு போட்டி போடுகின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் அபூதாவூதிலே பதிவாக இருக்கின்றது. விசேஷமாக கண்ணியமானவர்களே, தொழுகையிலே ஒரு மனிதன் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் என்று சொன்னார், அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஹாதா பைனி வ பைன அப்தி, எனக்கும் அடியானுக்கும் இடையில் இது உள்ளது, எனது அடியான் மனிதன் என்னை புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொன்னால் அஸ்னா அலைய அப்தி, எனது அடியான் என்னை துதித்து விட்டான். மாலிகி யௌமித்தீன் என்று சொன்னால் மஜ்ஜதனி அப்தி, எனது அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று சொல்கின்றான். சுப்ஹானல்லாஹ். தொழுகையில் ஓதும் பொழுதெல்லாம் அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்கின்றான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னால் ஹமிதனி அப்தி, எனது அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொன்னால் அஸ்னா அலைய அப்தி, எனது ரப்பு பேசுகின்றார், எனது அடியான் என்னை துதித்து விட்டார். மாலிகி யௌமித்தீன் என்று சொன்னால் அல்லாஹு தாலா சொல்கின்றான் மஜ்ஜதனி அப்தி, எனது அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று சொன்னால் ஹாதா பைனி வ பைன அப்தி, இது எனக்கும் எனது அடியானுக்கும் இடையில் உள்ளது, எனது அடியான் எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வை புகழ்வதற்கு அல்லாஹ் தந்த உயர்ந்த வார்த்தை தான் அல்ஹம்துலில்லாஹ் என்பது. இது சாதாரண வார்த்தை கிடையாது. அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுத் தரக்கூடியது, உலகத்திலே பாக்கியங்களை எமக்கு நிறைய பெற்றுத்தரக்கூடிய வார்த்தையாக இந்த வார்த்தை இருக்கின்றது. அல்லாஹ்வை எப்பொழுதும் புகழக்கூடிய அடியார்களாக நாம் மாறுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது பொருத்தத்தை அடைந்த அடியார்களுடைய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.